கலையும் கரியும் பரிமாவும்
கலையும் கரியும் பரிமாவும் கலையும் கரியும் பரிமாவும் கலையும் கரியும் பரிமாவும்
திரியும் காணும் கடந்து போய்
திரியும் காணும் கடந்து போய் திரியும் காணும் கடந்து போய் திரியும் காணும் கடந்து போய்
சிலையும் கணையும் துணையாக
சிலையும் கணையும் துணையாக சிலையும் கணையும் துணையாக சிலையும் கணையும் துணையாக
சென்றான் வென்றிச் செருக்களத்து
சென்றான் வென்றிச் செருக்களத்து சென்றான் வென்றிச் செருக்களத்து சென்றான் வென்றிச் செருக்களத்து
மலை கொண்டலை நீர் அணை கட்டி
மலை கொண்ட அலை நீர் அணை கட்டி மலை கொண்ட அலை நீர் அணை கட்டி மலை கொண்ட அலை நீர் அணை கட்டி
மதில் நீர் இலங்கை வாழரக்கர் தலைவன்
மதில் நீர் இலங்கை வாழ் அரக்கர் தலைவன் மதில் நீர் இலங்கை வாழ் அரக்கர் தலைவன் மதில் நீர் இலங்கை வாழ் அரக்கர் தமிழ் தலைவன்
தலைப்பத்தரு துகந்தான்
தலைப்பத்தரு துகந்தான் தலைப்பத்தரு துகந்தான் தலைப்பத்தரு துகந்தான்
சாளகிராமம் அடை நெஞ்சே
சால கிராமம் அடைநெஞ்சே சால கிராமம் அடைநெஞ்சே சாலை கிராமம் அடைநெஞ்சே
கணம் சூழ் கரியும் பரிமாவும்
கடம் சூழ் கரியும் பரிமாவும் கடம் சூழ் கரியும் பரிமாவும் கடம் சூழ் கரியும் பரிமாவும்
ஒளிமாந்தேறும் காலாளும்
ஒலிமாந்தேறும் காலாலும் ஒலிமாந்தேறும் காலாலும் ஒலிமாந்தேறும் காலாலும்
உடன் சூழ்ந்தெகுந்த கடி இலங்கை
உடன் சூழ்ந்தெழுந்த கடி இலங்கை உடன் சூழ்ந்தெழுந்த கடி இலங்கை உடன் சூழ்ந்தெழுந்த கடி இலங்கை
கொடியா வடிவாய்ச் சரம் துறந்தான்
பொடியாய் வடிவாய் சரந்துரந்தான் பொடியாய் வடிவாய் சரந்துரந்தான் பொடியாய் வடிவாய் சரந்துரந்தான்
இடம் சூழ்ந்தெங்கும் இரு விசும்பில்
இடம் சூழ்ந்தெங்கும் இருவிசும்பில் இடம் சூழ்ந்தெங்கும் இருவிசும்பில் இடம் சூழ்ந்தெங்கும் இருவிசும்பில்
இமையோர் வணங்க மணம் கமழும்
இமையோர் வணங்க மனக்கமழும் இமையோர் வணங்க மனக்கமழும் இமையோர் வணங்க மனம் கமழும்
தடம் சூழ்ந்தெங்கும் அழகாய
தடம் சூழ்ந்தெங்கும் அழகாய தடம் சூழ்ந்தெங்கும் அழகாய தடம் சூழ்ந்தெங்கும் அழகாய
சாளகிராமம் அடைநெஞ்சே
சாலக்கிராமம் அடநெஞ்சே சாலக்கிராமம் அடைநெஞ்சே சாலக்கிராமம் அடைநெஞ்சே
உளவு திரையும் குளவரையும்
உலவு திரையும் குலவரையும் உலவு திரையும் குலவரையும் உலவு திரையும் குலவரையும்.
ஊழி முதலாய் எந்திக்கும்
ஊழி முதலாய் எந்திக்கும் ஊழி முதலாய் எந்திக்கும் ஊழி முதலாய் எந்திக்கும்.
நிலவும் சுடருமிருளுமாய்
நிலவும் சுடரும் இருளுமாய் நிலவும் சுடரும் இருளுமாய் நிலவும் சுடரும் இருளுமாய்.
நின்றான் வென்றி விரலாழி வளவன்
நின்றான் வென்றி விரலாழி வலவன் நின்றான் வென்றி விரலாழி வலவன் நின்றான் வென்றி விரலாழி வலவன்.
வானோர் தம்பெருமான்
வானோர் தம் பெருமான் வானோர் தம் பெருமான் வானோர் தம் பெருமான்.
மறுவா அரக்கர் கெஞ்ஞான்றும் சலவன்
மறுவா அரக்கர்க்கு எஞ்சான்றும் சலவன் மறுவா அரக்கர்க்கு எஞ்சான்றும் சலவன் மறுவா அரக்கர்க்கு எஞ்சான்றும் சலவன்.
நலம் சூழ்ந்தழகாய
சலம் சூழ்ந்தழகாய சலம் சூழ்ந்தழகாய சலம் சூழ்ந்தழகாய.
சாலக்கிராமம் அடைநெஞ்சே
சாலகிராமம் அடைநெஞ்சே சாலகிராமம் அடைநெஞ்சே சாலகிராமம் அடைநெஞ்சே.
ஊரான் குடந்த யுத்தமன்
ஊரான் குடந்தை உத்தமன் ஊரான் குடந்தை உத்தமன் ஊரான் குடந்தை உத்தமன்.
ஒருகால் இருகால் சிலை வளைய
ஒரு கால் இரு கால் சிலை வளைய ஒரு கால் இரு கால் சிலை வளைய ஒரு கால் இரு கால் சிலை வளைய.
தேரா அரக்கர் தேர் வெள்ளம் செற்றான்
பேரா அரக்கர் தேர்வெள்ளம் செற்றான் பேரா அரக்கர் தேர்வெள்ளம் செற்றான் பேரா அரக்கர் தேர்வெள்ளம் செற்றான்.
வற்றா வரு புனல் சூழ் பேரான்.
அற்றான் வரும் புனல் சூழ் பேரான். மாமா, அது அற்றானா வற்றானா மாமா?
கரெக்ட். வற்றா வரு புனல் சூழ் பேரான்.
அற்றான் வரு புனல் சூழ் பேரான் அற்றான் வரு புனல் சூழ் பேரான் அற்றான் வரு புனல் சூழ் பேரான்.
பேராயிரமுடையான்
பேராயிரமுடையான் பேராயிரமுடையான் பேராயிரமுடையான்.
பிறங்கு சிறை வண்டரைகின்ற தாரான்
பிறங்கு சிறை வண்டு அறைகின்ற தாரான் பிறங்கு சிறை வண்டு அறைகின்ற தாரான் பிறங்கு சிறை வண்டு அறைகின்ற தாரான்.
தாரா வயல் சூழ்ந்த
தாராவழல் சூழ்ந்த தாராவழல் சூழ்ந்த தாராவழல் சூழ்ந்த.
கிராமம் அடைநெஞ்சே.
சாலக்கிராமம் அடை நெஞ்சே, சாலக்கிராமம் அடை நெஞ்சே, சாலக்கிராமம் அடை நெஞ்சே.
அடுத்தார் தகுந்தாள் பிளவாய் விட்டலர.
அடுத்தார்த்து எழுந்தாள் பிளவாய் விட்டலர, அடுத்தார்த்து எழுந்தாள் பிளவாய் விட்டலர, அடுத்தார்த்து எழுந்தாள் பிளவாய் விட்டலர.
அவள் மூக்கையில் வாளால் விடுத்தான்.
அவள் மூக்கு அயில் வாளால் விடுத்தான். அவள் மூக்கு அயில் வாளால் விடுத்தான். அவள் மூக்கு அயில் வாளால் விடுத்தான்.
விளங்கு சுடராழி.
விலங்கு சுடராழி, விலங்கு சுடராழி, விலங்கு சுடராழி.
விண்ணோர் பெருமான் நன்னார் முன்.
விண்ணோர் பெருமான் நன்னார் முன், விண்ணோர் பெருமான் நன்னார் முன், விண்ணோர் பெருமான் நன்னார் முன்.
கடுத்தார் தெகுந்த பெருமழையை.
கடுத்தார்த்தெழுந்த பெருமழையை, கடுத்தார்த்து எழுந்த பெருமழையை, கடுத்தார்த்து எழுந்த பெருமழையை.
கல்லொன்றேந்தி இனநிறை காத்தடுத்தான்.
கல்லொன்றேந்தி ஈனநிறை காத்தடுத்தான். கல்லோந்தேன்றி ஈனநிறை காத்தடுத்தான். கல்லோந்தேந்தி ஈனநிறை காத்தடுத்தான்.
தடம் சூழ்ந்தழகாய.
தடம் சூழ்ந்தழகாய, தடம் சூழ்ந்தழகாய, தடம் சூழ்ந்தழகாய.
ஆழகிராமம் அடைநெஞ்சே.
சாலக்கிராமம் அடை நெஞ்சே, சாலக்கிராமம் அடை நெஞ்சே, சாலக்கிராமம் அடை நெஞ்சே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
தன்யோஸ்மி மாமாஜி.
தன்யோஸ்மிமா. வைஜெயந்திமா சேவிக்கிறீங்களா?
நமஸ்காரம் அடி.
தாயாய் வந்த பேயுயிரும்.
தாயார் வந்தே பேயுயிரும், தாயார் வந்தே பேய் உயிரும், தாயார் வந்தே பேய் உயிரும்.
தயிரும் எழுதும் உடனுண்டவாயான்.
தயிரும் வீடு உடனுண்டவாயன், தயிரும் வீடு உடனுண்டவாயன், தயிரும் வீடு உடனுண்டவாயன்.
தூய அரியுருவில் குரலாய்ச் சென்று.
தூய வரியுருவீர் குரலாய் சென்று, தூய அரியுருவீர் குரலாய் சென்று, தூய வரியுருவீர் குரலாய் சென்று.
மாவலிய ஏயா நிரப்ப.
மாவலியை ஏயா நிரப்ப, மாவலியை ஏயா நிரப்ப, மாவலியை ஏயா நிரப்ப.
மூவடி மண் நின்றே தாவென்று.
மூவடி மண் இன்றே தாவென்று. மூவடி மண் இன்றே தாவென்று. மூவடி மண் இன்றே தாவென்று.
உலகெழும் தாயான்.
உலகேழும் தாயான். உலகேழும் தாயான். உலகேழும் தாயான்.
தாயாமலர் வண்ணன்.
காயா மலர் வண்ணன். காயா மலர் வண்ணன். காயா மலர் வண்ணன்.
சாலக்கிராமம் அடை நெஞ்சே.
சாலக்கிராமம் அடி நெஞ்சே. சாலக்கிராமம் அடி நெஞ்சே. சாலக்கிராமம் அடி நெஞ்சே.
ஏனோரஞ்ச வெஞ்சமத்துள்.
ஏனோரஞ்ச வெஞ்சமத்துள். ஏனோரஞ்ச வெஞ்சமத்துள். ஏனோரஞ்ச வெஞ்சமத்துள்.
அரியாய் பரிய இரணியனை.
அரியாய் பரிய இரணியனை. அரியாய் பரிய இரணியனை. அரியாய் பரிய இரணியனை.
ஊனாரகளம் பிளவெடுத்த.
ஊனார கலம்பிளவெடுத்த. ஊனார கலம்பிளவெடுத்த. ஊனார கலம்பிளவெடுத்த.
ஒருவன் தானே இருசுடராய்.
ஒருவன் தானே இரு சுடராய். ஒருவன் தானே இரு சுடராய். ஒருவன் தானே இரு சுடராய்.
வானாய் தீயாய் மாருதமாய்.
வானாய் தீயாய் மாருதமாய். வானாய் தீயாய் மாருதமாய். வானாய் தீயாய் மாருதமாய்.
மலையாய் அலை நீர் உலகனைத்தும் தானாய்.
மலையாய் அலைநீர் உலகனைத்தும் தானாய். மலையாய் அலைநீர் உலகனைத்தும் தானாய். மலையாய் அலைநீர் உலகனைத்தும் தானாய்.
தானுமானான் தன்.
தானுமானான் தன். தானுமானான் தன். தானுமானான் தன்.
சாலக்கிராமம் அடை நெஞ்சே.
சாலக்கிராமம் அடி நெஞ்சே. சாலக்கிராமம் அடி நெஞ்சே. சாலக்கிராமம் அடி நெஞ்சே.
வெந்தாரென்பும் சுடுநீரும்.
வெந்தாரென்பும் சுடுநீரும். வெந்தாரென்பும் சுடுநீரும். வெந்தாரென்பும் சுடுநீரும்.
மெய்யில் பூசி கையகத்து.
மெய்யில் பூசி கையகத்து. மெய்யில் பூசி கையகத்து. மெய்யில் பூசி கையகத்து.
ஓர் சந்தார் தலை கொண்டுலகேகும்.
ஓர் சந்தா தலை கொண்டுலகேயும். ஓர் சந்தா தலை கொண்டுலகேயும். ஓர் சந்தா தலை கொண்டுலகேயும்.
திரியும் பெரியோன் தான் சென்று.
திரியும் பெரியோன் தான் சென்று. திரியும் பெரியோன் தான் சென்று. திரியும் பெரியோன் தான் சென்று.
என்னெந்தாய் சாபம் தீரென்ன.
என் எந்தாய் தாபம் சாபம் தீரென்ன என் எந்தாய் சாபம் தீரென்ன என் எந்தாய் சாபம் தீரென்ன.
இளங்கமுதுநீர் திருமார்பில் தந்தான்.
இலங்கு அமுதனி திருமார்பில் தந்தான் இலங்கு அமுதனி திருமார்பில் தந்தான் இலங்கு அமுதனி திருமார்பில் தந்தான்.
தந்தார் பொழில் சூழ்ந்த.
தந்தார் பொழில் சூழ்ந்த தந்தார் பொழில் சூழ்ந்த தந்தார் பொழில் சூழ்ந்த.
சாலக்கிராமம் அடைநெஞ்சே.
சால கிராமம் அடி நெஞ்சே சால கிராமம் அடி நெஞ்சே சால கிராமம் அடி நெஞ்சே.
தொண்டாமினமுமிமையோரும்.
தொண்டாமினமும் இமையோரும் தொண்டாமினமும் இமையோரும் தொண்டாமினமும் இமையோரும்.
துணைநூல் மார்பின் அந்தணரும்.
துணை நூல் மார்பினந்தனரும் துணை நூல் மார்பினந்தனரும் துணை நூல் மார்பினந்தனரும்.
அண்டாயமக்கே அருளாய் என்று.
அண்டாவெமைக்கே அருளா என்று அண்டாவெமைக்கே அருளா என்று அண்டாவெமைக்கே அருளா என்று.
அணையும் கோயிலருகெல்லாம்.
அணையும் கோயில் அருகெல்லாம் அணையும் கோயில் அருகெல்லாம் அணையும் கோயில் அருகெல்லாம்.
வண்டார் பொழிலின் பயணத்து.
வண்டார் பொழிலின் பழனத்து வண்டார் பொழிலின் பழனத்து வண்டார் பொழிலின் பழனத்து.
வயலின் அயலே கயல் பாய.
வயலின் அயலே கயல் பாய வயலின் அயலே கயல் பாய வயலின் அயலே கயல் பாய.
தன் தாமரைகள் முகமலர்த்தும்.
தண்டாமரைகள் முகமலர்த்தும் தண்டாமரைகள் முகமலர்த்தும் தண்டாமரைகள் முகமலர்த்தும்.
சாலக்கிராமமடை நெஞ்சே.
சால கிராமமடி நெஞ்சே சால கிராமமடி நெஞ்சே சால கிராமமடி நெஞ்சே.
தாராவாரும் வயல் சூழ்ந்த.
தாராவாரும் வயல் சூழ்ந்த தாராவாரும் வயல் சூழ்ந்த தாராவாரும் வயல் சூழ்ந்த.
சாலக்கிராமத்தடிகளை.
சாலக்கிராமத்தடிகளை சாலக்கிராமத்தடிகளை சாலக்கிராமத்தடிகளை.
காரார் புறவின் மங்கை வேந்தன்.
காரார் புறவின் மங்கை வேந்தன் காரார் புறவின் மங்கை வேந்தன் காரார் புறவின் மங்கை வேந்தன்.
கலியனொளிசை தமிழ் மாலை.
கலியனொலிசை தமிழ் மாலை கலியனொலிசை தமிழ் மாலை கலியனொலிசை தமிழ் மாலை.
ஆரார் உலகத்தறிவுடையார்.
ஆறார் உலகத்தறிவுடையார் ஆறார் உலகத்தறிவுடையார் ஆறார் உலகத்தறிவுடையார்.
அமரர் நல் நாட்டரசாள.
அமரர் நன்னாட்டரசாள அமரர் நன்னாட்டரசாள அமரர் நன்னாட்டரசாள.
பேராயிரமுமோதுமின்கள்.
பேராயிரமும் ஓதுமின்கள் பேராயிரமும் ஓதுமின்கள் பேராயிரமும் ஓதுமின்கள்.
அன்றி இவையே பிதற்றுமினே.
அன்றி இவையே பிதற்றுமினே அன்றி இவையே பிதற்றுமினே அன்றி இவையே பிதற்றுமினே.